போயிடுறான் விட்டுட்டு நடுவில் நம்மளை நடக்க விட்றானுங்க. ஆ பச்சை பசேர்னு இருக்கிற இது பேர் என்னடா? பச்சை மேலே இருக்குது இதெல்லாம்.
ஜீம்பு.
ஆ
ஜீம்புனா ஜீம்புனா
ஜிம்ன்றானுங்க, பாஸ்ன்றானுங்க. எனக்கும் தெரில, அவங்களுக்கும் தெரில.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
ஓ
சின்ன
விரால் இல்லை இல்லை இல்லை, விரால் தனியாக வை, ஜிலேபி தனியாக வை, ஒரு வீடியோ போடு.
ம் ஏன் தான் போடுறோம்ல, அவ்வளோதான் விடு.
எங்க இதில் போட்டு வீடியோ போடலையா? அப்புறம் அதுல போட்டு எப்படி வீடியோ
அதெல்லாம் போச்சு.
போதும்டா போதும்டா.
போதுமா?
ஆ அரை பண்ண அருணா உள்ள விடுவா.
நான் விடு.
ம்
மண்டையோட சாப்பிட்ணுன்னா இதை கையை உள்ளே விட்டு அந்த செவுல மட்டும் வெளியே எடுத்துட்டு அப்படியே அந்த மண்டையை அப்படியே போட்டோன்னா வேற லெவலில் இருக்கும் மீன் சாப்பிட.
சாப்பிட்டீங்கன்னா 70 வயசுலையும் 20 வயசு பையன் மாதிரி இருப்பீங்க.
குழம்பு வச்சாலும் வறுத்தாலும்
Boomer uncle, come on, come on uncle. Hi.
ஊமராங்கலா
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அண்ணன் மாதிரி
அண்ணன் மாதிரி. ஆமா,
மரத்துக்கு கீழே தான் வேறு பார்த்துக்கிறோம். அங்கே பாருங்க, மரத்துக்கு மேலே என்னடா பண்ணுறது? மரத்துக்கு மேலே வேறு என்னால் நம்பவே முடியல.
ஆமாம்.
கூகுள் ஸ்கேன் பண்ணுறோம், இது என்னன்றதை படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
முரடான பகுதியை நோக்கி இல்லை. மழை பெஞ்சிருக்குடா தம்பி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாவா அண்ணா, கீழே பார்த்து வா. ஓஹோ, உள்ளே போயிருந்தோம்.
ம்.
தண்ணி மழை பெய்யுறாங்க, இங்கே வந்துட்டு மாடெல்லாம் கட்டிக்கிறாங்க.
மாடு மேயறது கட்டிக்கிறேன்.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
வீட்டுக்கு காட்டுவாங்களே மாட்டு சாணம்.
மாட்டு சாணம்.
மாட்டு சாணம்.
இப்படித்தான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
கருமத்தை என்ன சொல்றது?
கொரோனா வரும்போது டாக்டர் தான் தெளிக்க சொன்னாங்க வீட்டு வாசலில் மாட்டு சாணத்தை.
அப்படி கீழே தடவுறோன்னா ஒரு வேலை.
ஆமாம், இதெல்லாம் பயங்கரமான மூலிகைங்க. மாட்டு சாணம் அசால்ட்டாக சொல்கிறீங்க.
ஆனால் இந்த கொடைக்கானலோ ஏலகிரிலோ இந்த மாதிரி மரங்கள்லாம் பார்க்க அடிக்கணும்.
ம்.
அது நம்ம வீட்டுக்கு பின்னாடியே, நம்ம ஊருக்கு பின்னாடியே குறைஞ்சபட்சம் 2 கிலோமீட்டர் கூட அதில் அது இவ்வளோ கிட்டே இப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்டு செம்மையாக இருக்குது.
ம். ம்.
நான் ஆக்சுவலி ஐயோ ஐயோ ஐயோ
இதான் வந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்காவில் இருக்குது இதெல்லாம்.
ஆஹா,
செஞ்சி தாலுக்கா ராஜா தேசிங்க ஆண்ட ஊர் இதெல்லாம்.
இது முட்டிக்கிட்டு போட்டுற போகிறேன். என்ன எப்படி போயிடலாம்? என்ன பேபி?
ஒரு புல்லட்டு பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்காம நின்னுக்கிட்டா இருக்க நீ. உனக்கு நக்கல் உனக்கு ராஸ்கல். அப்பா ஐயோ, இங்கேயும் முட்டு வச்சுட்டாங்களே.
Hi baby, hi.
Lakshmi, Mahalakshmi.
அம்மா இறங்கும்.
ஆமாம்
ஒரு 3-4 இடத்துல சேர்ந்து ஒன்றா தண்ணி இறங்கி இங்கே ஆடாவன்னு சொன்னதான் அது.
ஆமாம் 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 ஆமாம். பார்.
ஆல்ரெடி மீன் பிடிச்சிருக்கானா?
ஆ ஆ இந்த மலையிலேருந்து அந்த பக்கம் அந்த சரௌண்டிங்கில் பெய்கிற மழை பூரா அந்த இங்கே தான் வரும்.
ஆ ஆ
அதேமாதிரி இந்த மலை சரௌண்டிங்கில் இருக்கு பார். இந்த மலை சரௌண்டிங்கில் பெய்கிற மழை பூரா அங்கே தான் வரும். ஏதாவது இதை பார், அனிமல்ஸ் பார், குரங்கு.
நான் லோக்கலில் விசாரிச்சா நைட்டு கரடி வருமா?
ஆ ஆமாம்
விசாரித்தேன், நைட்டு கரடி வருமா.
ஆமாம்.
நைட்டு மட்டும் ஒரு 6:30 மணி 7 மணி போல் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
வரக்கூடாது. மலைப்பாம்பு வரும்.
அது வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
வனவிலங்கு அதிகம்.
ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இது இருக்குது.
ஆமாம்
ஆனால் ஃபாரஸ்டர்லாம் இங்கே வரமாட்டாங்க. பட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்குது, இங்கே வரக்கூடாதுன்றாங்க.
ஆமாம்
ஏரியில் மீன் பிடிக்கலாம், அது வந்து லோக்கல் இருக்கவங்க மட்டும் பிடிக்கலாம்.
ஆமாம்.
சுற்று வட்டாரத்தில் ஒரு 5 கிராமத்தில் இருக்கவங்க பிடிக்கலாம்.
விஷயம் தெரியாதவங்க வந்து உள்ளே இறங்கக்கூடாது.
அது அவங்களுக்கு அலோடு. இந்த மாதிரி மாடு மேய்க்கிறாங்க, ஆடு மேய்ச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு அலோடு போல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சும்மா லொக்கேஷனே பயங்கரமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்கிற லொக்கேஷனு. தேடி போனால் கூட இப்படி பிடிக்க முடியாது போல். ஸோ இந்த இடத்துல தான் மீனை பிடிக்கிறாங்க. அவங்க பிடிக்கும் முறையை வந்து தனித்துவமாக சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஆனால் செம்மையாக இருக்குது இந்த வாரமாக. அதுவும் என் ஊர், என் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்றது அன்பிலீவபிளாக இருக்குது. இதை பாருங்க, வா, காடு சுற்றி காடு தான். பேராண்மை படத்துக்குள்ள கேரளா கூட்டின்னு போகிற மாதிரி இருக்கு. இருங்க. ம்
இதுதான். இது வந்து இந்த வலையோட சைஸ் வச்சு எப்படி சொல்லுவாங்கன்னா 2 கண்ணு 3 கண்ணுன்னுவாங்க.
ம் ம் ம்
அப்படின்னா வலையோட அளவு இது. 2 விரல் போவோம், 3 விரல் சைஸு.
ம் இது போய் இதில் தான் வந்து மீன் மாட்டுமா?
இல்லை இல்லை, ஆமாம், இந்த டைமண்ட் ஷேப் இருக்குது பாரு.
ம்
இதில் போயிட்டு பல்லு மாட்டினாலே பயத்தில் என்ன ஆகும், இல்லைன்னா போய் இடித்தாலே டப்புன்னு திரும்பும்ல, அப்போ செவுள் மாட்டிக்கும், இல்லை முள் எதுலையா ஆமாம் சுற்றிக்குவான்.
ம் ம் சுட்டிக்கும் அப்படியே மீன். ஓ,
அது எடுக்கும்போது இந்த டைமண்ட் ஷேப்புக்குள்ளே வச்சு தான் தலையை ஃபஸ்ட்டு வெளில எடுக்கணும். இல்லைன்னா இது பிச்சுக்கும்.
அப்போ இது அவ்வளோ சீக்கிரம் பிக்காதா அது? ம்
ஆனால் மீனோட பவருக்கு எடுக்க முடியாது.
ஓ
அதனால் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு செவுல தலையை பிடிச்சி தான் எடுப்பாங்க, இல்லைன்னா வலை காலி ஆகிடும்.
ம் ஓ, இப்போ இந்த சைடில் போட்டாங்க, ஃபுல்லாக போட்டாங்க. இப்போ இந்த சைடு போடுவீங்களா? வேறு சைடு?
அவன் கணக்கு பண்ணி விட்றது தான். ஒன்று இந்த இது இருக்குல்ல பச்சை, இது பச்சையிலேருந்து மீன் இந்தாண்ட இந்தாண்ட கிராஸ் ஆகும், அந்த கிராசிங்கில் விடுவான்.
ம் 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 ம்
அப்படி இல்லைன்னா வெளிச்சமாக இருக்குது பாரு, இந்த தழை இல்லாமல் அந்த ஓப்பன் பிளேஸில் விடுவான்.
ம் ஓ,
விரல் ஒன்று டைவ் அடிச்சதை பார்த்தியா?
இப்பயா என்னடா சொல்கிறீங்க?
ம்.
அப்படியா?
கூட நடந்து
இறங்கி நடக்கிறேன், அவங்கக்கிட்ட போகிறேன், பார்ப்போம். ஏய், முள்ளுலாம் குத்துதுடா.
முள்ளு எங்கே இருக்குது?
குத்துச்சாப்ப.
வாங்க வாங்க பார்த்து வாங்க.
இப்போ கூட ட்ராவல் பண்ணுறோம். இல்லை மீன் டான் வந்து மனோஜ் தான் நினைக்கிறேன். ஆனால் வலையை வந்து மனோஜ் தான், இவர் தான் வந்து. ஆனால் மனோஜ் எதுவும் பேச மாட்றான். மனோ என்னடா காலில் சீக்கிரம் இல்லையா? இங்கே இது வரைக்கும் இது வர.
வலை மிதிக்காதீங்க, மிதிக்காதீங்க, மிதிக்காது.
20 அடி ஆழம் இது
ஓ, 20 அடி ஆகுமா?
வலை.
இப்போ நான் தான் வரணும், எப்படி வருது?
அப்படியே இருங்க, அப்படியே முனை பிடிச்சி
இப்படி வாங்க, இப்படி வாங்க. இருக்கலாம்.
மருத்துவரம் போயிட்டு மருத்துவத்தில் தான் அடையுமே.
பாம்பும் போட்டு ஏதாவது ஈத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
பாம்பு போட்டு ஈத்தா பார்த்துக்கலாம் விடு.
பாம்பு ஈத்து போட்டால் தூக்கி போட்டு வரலாம் வா.
என்ன?
பூரா பேரும் ஃபயராகிறீங்களே.
பாம்பா?
மலைப்பாம்பு இருக்கும் தண்ணி. இப்போ மூவர் கட்டு விட்டாச்சு, இப்போ இருவர் கட்டு விட போகிறோம் வாங்க.
இது இருவர் கட்டாதே, மூவர் கட்டுனா இருவர் கட்டுனா
ஆமாம், மூவர் கட்டில் வந்து ஒரு 1/4 கிலோ சைஸ் வரல மீன் அதுலேருந்து மேலே மாட்டோம்.
திரும்பி சொல்லு. ஆ
எப்படி
மூவர் கட்டிலேருந்து 1/4 கிலோ மீனுக்கு மேலே விழும்.
ம்
இது வந்து 1/4 கிலோ கீழே மீன் விழும்.
லாஸ்ட் ஆகிடும். அதுதான் மீன் மீன் போட
ஓஹோ, அங்கே அடிக்குதுப்பா மீன். ஆனா மாட்டுமான்னு தெரியலையா?
அது மாட்டிப்பார் அவர். அவர் தான் மடை கட்டி வச்சுக்கிறாரு.
மிக்சி விடணும். சபானா வலையாங்க
இந்தா இந்தா ஒரு மாதிரி சிரிக்கிறா.
விளாட்றான் ஏரியில்.
நல்ல வெயிலுக்கு எதமாக இருக்குது.
வெயிலுக்கு அது மாதிரி
ஒரு ஜாலியாக இருக்கும் தண்ணி உள்ள இருந்தா.
எருமாட்டை குளிப்புற மாதிரி.
இவன் கம்முன்னு தாங்கிறான், தலைவனா சிலுக்கிறானே.
பித்தளை பித்தளை அது.
நான் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுக்கு நான் தொந்தரவாக இருக்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகிடுச்சு. சரி ஓகே, நீங்கள் மீன் பிடிச்சிட்டு சொல்லுங்கள், நான் அந்த இடத்த சுற்றி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். வந்து பார்த்தா செம்மையாக இருந்தது ஸ்பாட்டு. பக்கத்தில் ஏரிக்கரை, அந்த சைடு பார்த்தா வயல்வெளி, இந்த பக்கம் பார்த்தா சுற்றி மலை. அப்படியே நம்ம கொஞ்சம் உறுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரம், மரத்துக்கு மேலே வேர், மரத்துக்கு கீழே தானே வேறு இருக்கும். அங்கே பாருங்களேன், மரத்துக்கு மேலே வேர் இருக்குது. சரி அது என்னதான்னு பார்க்கலாம். நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். சரி உனக்கு மீன் பிடிச்சிட்டு சொல்லிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. கூகுள் லென்ஸு போடும்போது இந்த படம் வெட்டிவேர் தாவரத்தின் வேர்களை காட்டுகிறது.
ம்
சானி யோடைஸ் என்று அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மரம்.
ம் ம் இப்போ இந்தியாவில் தான் இருக்குது.
தென்னிந்தியாவை பூர்வீகம் கொண்ட மரம் இங்கே போடுறா வந்துச்சுதே. அன்பில் அன்பிலியபிள் இல்லை, இங்கேயே வந்தது. எப்படி வந்ததுன்னு தெரியல.
தென்னிந்தியா தான்.
தென்னிந்தியா தான். ஆனால் பட் எப்படி நம்ம ஊரில் எப்படி வந்தது?
ஏன்னா காற்றுல காற்றுல வந்திருக்கோம்.
Boomer uncle. Come on, come on uncle.
பூர்வீகமாக கொண்ட உயரமான மரம், வற்றாத புல் ஆகும். ஆனால் இப்பொழுது பல வெப்ப மண்டலம் மற்றும் மித வெப்ப மண்டலங்களில் காணப்படுகிறது.
ம்
வேர்கள் நறுமணம் உள்ளவை மற்றும் பல்வேறு பயன்பாடுகளை கொண்டவை.
ம்
அரிப்பு கட்டுப்பாடு, வாசனை திரவியம், அரோமா தெரப்பி பிற பண்பாடுகளை உள்ளடக்கியது.
ம் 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 ம்
கிரிசோபோகன் ஜிசானியோடெக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது.
ம்
செம. இது என்ன பண்ணுது பாம்பு? பயமா இருக்கிறது. அட்டட்டே அட்டட்டே, அதே வந்து நம்மளுக்கிட்ட. ஓ what the fuck.
ஏதோ கடி வாங்கிக்குது சபா. அது பெரிய மீன்கிட்ட கடி வாங்கிக்குது. அப்படியே அப்படியே.
ஓ.
ம், வேற லெவல். பார்த்து பார்த்து. ம், ஏய் பெரிய மீன் மாட்டிக்குதுடா அப்பா.
இது வந்து கருங்கண்டு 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 இறாலு,
ஆ, ஏய் ஏய் விடுதுடா.
ஜிலேபி.
ஆ ஆ
சொல்கிறேன் மாதிரி
சொல்கிறானே. ஆ ஏய் இரு பார்த்துடா.
சொல்கிறேன்.
பெரிய பெருசாகிறானே. இவ்வளோ மீனா? சூப்பர். இது எத்தனை கிலோ வரும்?
அது ஒரு 3/4 கிலோ வரும்.
3/4 கிலோ வருமா?
மொத்தம் இது எல்லாமே சேர்த்தா?
மொத்தமாக சேர்த்து.
எல்லாமே சேர்த்து வரும். ஒரு 5 கிலோ வரும். கேளுங்க விரால் மட்டும்.
நல்லா பட்டை பட்டையாக தான் இருக்குது. கரெக்டா? நல்லா பட்டை பட்டையாக தான் இருக்குது. என்ன இது அப்படியே சீவிட்டு கட் பண்ணிவிட்டு
ஆமாம்,
சீவி என்ன காய் சீவல, அது
அப்படி இல்லை, அப்படியே இதுதான் க்ளீன் பண்ணிட்டு.
செதால் எடுத்துட்டு முள்ளை எடுத்துட்டு
ஆனால் இதில் முள் அதிகமாக இருக்கும்ல.
அதேமாரி வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இதோட வாயோட கட் பண்ணி இந்த செதில் தூக்கி போட்டுருவாங்க.
ம்,
இப்போ அதெல்லாம் பண்ணாத மண்டையோட சாப்பிட்ணுன்னா இதை கையை உள்ளே விட்டு அந்த செவுல மட்டும் வெளியே எடுத்துட்டு அப்படியே அந்த மண்டையை அப்படியே போட்டோன்னா வேற லெவலில் இருக்கும் மீன் சாப்பிட.
சாப்பிட்டீங்கன்னா 70 வயசுலேயும் 20 வயசு பையன் மாதிரி இருப்பீங்க.
குழம்பு வச்சாலும் வறுத்தாலும் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது அண்ணன் மாதிரி.
அண்ணன் மாதிரி
ஆமாம்.
அதான் நீர் மத்தி மரன்றது இது.
நீர் மத்தினா
இது நீர்மத்தி.
இந்த வேர்கள் ஏன் அது மேலே பூக்குது? கீழே தானே வேர் வரும்.
அந்த கீழே போகாது, அது மேலே தான் வரும்.
ஆ,
அது ஒரு ஆ அதெல்லாம் அதுமாரி வராது.
அதை பாரு, அதை வந்து நாவ மரம். அந்த ஹைட்டா இல்லை,
அந்த நீர் மத்தி மரத்துக்கு தான்
இந்த நமக்கு தெரியாமல் தான் வந்துக்கிறோம். அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்குது, அவங்கள பேச விடு.
அதான் கேட்குறேன்.
இது ஃபுல்லாக ரொம்பி போயிடும். இந்த மரம் ஃபுல்லாக ரொம்பி போயிடும். அப்போ என்ன பண்ணுது, அந்த வந்து வேர் வந்து அதில் கணுவு ஆகுது.
ஆ, ஓ, தண்ணி நிரம்பி தான் கணுவாகுதா?
ஆமாம், இது ஃபுல்லாக இப்போ மழை இப்போ தண்ணி ஏறி உடச்சிக்கவே இங்கே தண்ணியில் இருக்குது.
ஆ,
அந்த பக்கம் உடச்சிக்கிச்சு இல்லாத இது பூரா தண்ணி தான் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ சித்திரை வயசுல தண்ணி இருக்காது, ஆடி மாதம்லாம் தண்ணி இருக்கும்.
ஓ ஓ, தண்ணியால் தான் அது வளருதா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நீரில் இருக்கிறதுனால அது நீர் மத்தின்றது.
இல்லைண்ணா.
தண்ணியில் நீரில் இருக்குது இல்லை, அதனால தான் நீர் மத்தின்னு பேர் அதுக்கு.
ஆ ஆ ஆ.
ஓ, அந்த ஏரிக்குள்ளே அந்த தண்ணிக்குள்ளே வளர்றதால அது நீர்மத்தி.
நீர் மத்தி.
ஆமாம்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.